காலை 6:30 மலையை உச்சியை வந்து அடைந்து விட்டோம் நண்பர்களே. பார்த்தீங்களா, மலை உச்சி இதுதான். ஆனால் கோயில் அந்தாண்ட பக்கம் இருக்குது. இதுதான் இந்த மலை உச்சி. பிரம்மாண்டமான ஒரு மிகவும் அழகிய காட்சி. இது வந்து தங்கும் இடம். இங்கே ஓய்வு எடுத்துக்கலாம் தங்கி. இதுதான் வந்து கோயில், மாதாஜியோட கோயில். இந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காண கிடைக்காத ஒரு அபூர்வ காட்சியாக உள்ளது. பாருங்கள் வியூ பார்த்தீங்களா? இங்கேருந்து என்ன ஒரு அழகான வியூ, சூப்பராக இருக்குல்ல. காலை 6:30 மலையை உச்சியை வந்து அடைந்து விட்டோம் நண்பர்களே. பார்த்தீங்களா?